நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போல தாய்தான் இருக்க என்ன வேணும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே.
என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் மகனாகும் வரம் வருவாய். உன் வீட்டு சின்ன குயில், நீ கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடி ஊஞ்சல் வேண்டும் ஆட. 1, 2, 3, 4.
ஓகே, வணக்கம் அம்மா. வணக்கம். மைக்கை கிட்ட வச்சுக்கொள்ளணும், அப்பதான் கதைக்கிறது எல்லாருக்குமே கேட்கும். என்ன சரியா? கிட்ட வச்சுக்கொள்ளுங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம். அம்மா கதைக்கிறது கேட்குதா எல்லாருக்கும்? ஆ ரைட், கேட்குதா? வேணா சரி அம்மா சொல்லுங்க, என்ன பேர் அம்மாக்கு? செல்வ குமாரி. செல்வகுமாரியா? அப்ப இன்னொரு பேர் ஒன்று வந்திருக்குது, கேட்கலாம், வேற பேர்ல வந்திருக்குது. ஆ ராணி. மகாராணியா இல்லாட்டி எலிசபெத் ராணியா? ஆ மகாராணியா எலிசபெத் ராணியா? ஆ வீட்டுக்கே நான் தான் ராணி அப்படியா? அப்படி இல்லையா? ஆ ஓமா இல்லையா? ஓ ரைட். என்ன அப்ப அதாச்சும் ராணி அம்மான்னு என்னை பிறந்த நாள். என்ன எத்தனையாவது பிறந்த நாள்? 67வது பிறந்த நாள். அப்ப 67வது பிறந்த நாளை உங்களோட சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சி சிறப்பா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. பெரிய பார்ட்டி ஒன்று போய்க்க நிக்குது. அப்ப சாப்பாடு இன்றைக்கு என்ன சாப்பாடு? ஆ நூடுல்ஸும் இறைச்சி கறி. அப்ப எங்களுக்கு தெரியுங்களா போய்ங்க? ஆ சரி ஓகே. அப்ப நாங்களும் போய் சாப்பிட்டு போகலாம் வேணா. சரி ஓகே. அப்ப ராணியம்மாண்ட பிறந்த நாளாம் கொண்டு சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். என்ன அதாச்சும் உங்களுடைய பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் குட்டியா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா கொடுக்கணுமாம். ஏன்னா அன்பையும் வாழ்த்தையும் முழுமையா கொடுக்கணுமாம். உங்களையும் வந்து இன்றைக்கு ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம். ஏன்னா இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி சின்னதா டான்ஸ் எல்லாம் போட்டு குட்டி குட்டியா கிஃப்ட் எல்லாம் தந்து அம்மாவையும் பிடிச்சி டான்ஸ் எல்லாம் போட்டு எல்லாரையுமே இன்றைக்கு கொஞ்சம் சந்தோஷமாக்கி அம்மாவோட பர்த்டே வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணுமாம்னு சொல்லி என்ன ஒரு ஆட்கள் பிளான் பண்ணி இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இருக்கிறோம். என்னென்னு சொன்னா ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாள் வாரதுதானா.
வாழ்த்துக்கள் சொல்றதாம். ஆனா இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமாம். என்ன கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமாம். வித்தியாசமான முறையில அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் அம்மா கிட்டே முழுமையா கொடுக்கணுமா. ரெண்டு இந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி எல்லாம் வந்தது? அவ சிரிக்கிறீங்களா இல்லை? ஆ, என்ன உருகி சிரிக்கணும் படிதா? ஆ, சிரிக்கலாம், பல்லெல்லாம் விழுந்து போச்சு அப்படியா? ஆ, நான் சிரிச்சா அப்புறம் நீங்க எல்லாம் ஓடிடுவீங்க அந்த மாதிரியா? இல்லையேண்ணே. சரி, அம்மா சிரிச்சா எப்பவுமே அழகா. ரைட். அதாச்சும் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. சந்தோஷமா? எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு இப்படி எல்லாம் கிஃப்ட் எல்லாம் பெருமைன்னு சொல்லி? ஆ, பிறந்த நாள் செய்யறதே நான் எதிர்பார்க்கல, நீங்க எப்படி கேட்குறீங்க? ஆ, சரி, அப்ப எவ்வளவு சந்தோஷம் இந்த மாதிரி எல்லாம் கிஃப்ட் எல்லாம் வந்தது? ரொம்ப சந்தோஷம். அப்ப என்ன கிஃப்ட் எல்லாம் கொண்டு தந்தது யாக்கள்? பொம்மைக்குட்டி எல்லாம், பொம்மைக்குட்டி என்ன பரிசு எல்லாம் கொண்டு தந்தது உங்களுக்கு? ஆ, வாங்கி எல்லாம் வச்சாச்சு, பார்க்க இல்லையா? என்ன பார்த்த நீங்க சொல்லுங்க பாப்போம். ஆ, சாரியா? நாங்கள் சாரி ஒன்றே இல்லை. ஆ, ரைட். அம்மாண்ட பேர்ல வந்து ஒரு அழகான கேக் கொண்டு வந்திருக்குது. கேக் பார்த்தீங்களா? யார்கிட்ட பேர் இருக்கு அதுல? ஆ, ராணி என்று பேர் இருக்கு உங்கள்ட. ஆ, கேக் வந்திருக்குது. வேற என்ன வந்தது? சாக்லேட் பாஸ்கெட் எல்லாம் வந்திருக்குது. உங்களோட பிறந்த நாளை இனிப்பா இனிமையா கொண்டாடட்டும். சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டு. ஆ, சாக்லேட் கூட கீழே வாங்கி வச்ச நீங்க எல்லாம் சாக்லேட் அனுப்பி இருக்கிறோம். என்ன நிறைய மாப்பணி எல்லாம் வந்திருக்குது. நல்லா ஆரோக்கியமா இருக்கட்டுமா உங்களையன்னு சொல்லி. ஆ, ரைட். அதோட அம்மான பிறந்த நாளை வந்து இன்னும் சிறப்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆள் வந்து வந்திருக்குது. யார் வந்தது? உங்களோட வீடு தோறி ஒரு ஆள் வந்திருக்கிறா. யார் வந்தது? உங்களோட பிறந்த நாளாம் கட்டாயம் உங்களோட வீட்டுக்கு தான் பெறணுமாம்னு சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கிறார். யார் வந்தது பார்த்தீங்களா? வந்தாலே ஆ, பார்க்க இல்லையா? ஆ, இங்க இதுல இருக்கிற ஒரு ஆள் குட்டியா இருக்கிற யார் இருக்கிறது இல்ல? ஆ, யார் இருக்கிறது? ஆ? லக்ஷ்மி வந்திருக்கிறா. அப்படியா? ஆ, லக்ஷ்மி வந்து காசெல்லாம் கொண்டு வந்திருக்கிறா. இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாம் உங்கள்ட்ட வந்து தான் சேரணுமாம்னு சொல்லி. ஆ, அதுவும் வந்து வந்தவா சும்மா வரையில. ஆ, செல்வங்களோட வந்திருக்கிறா, காசெல்லாம் கொண்டு வந்திருக்கிறா. இந்த ராணியம்மாண்ட பிறந்த நாள், ஸோ என்னையும் கூட்டிட்டு போங்க, தான் காசோட வரப்போறாவாம், உங்கள்ட்ட நிறைய செல்வங்கள் பெருகணுமாம்னு சொல்லி லக்ஷ்மி எல்லாம் அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா அப்ப இந்த மாதிரி வந்தது? ரைட். அப்ப யார் இந்த மாதிரி அம்மாவுக்கு இப்படி கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கணும் தெரியுமா உங்களுக்கு? ஆ? யாரு? சுரேஷ். சுரேஷ்ன்றது யார்? சத்தமா கதைக்கணும், கேட்குது. மகனா? இப்ப சத்தம் வருது என்ன? சுரேஷ்ன்றது மகனா? எங்க இருக்கிறார்? ஆ, பிரான்ஸ்லயா? இல்லையே, பிரான்ஸ்ல இருந்து வேற இல்லையே. ஆ, பிரான்ஸ்ல இருந்து வேற இல்லை, வேறு ஒரு கொடுத்து அனுப்பி இருக்கணும். இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவ என்ன செய்யறான்னு சொல்லி பார்க்கணுமாம்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும்? ஆ? ரகு. ரகுன்றது மருமகன். அவர் எங்க இருக்க? விளையாடலையா? வெளிநாட்டில இருந்து வெளியில.
ஆ? வெளிநாட்டில இருந்து வரையில. அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவன் சொன்னவ, கொடுத்துட்டு ஆளை கேளுங்கோ, ஆள் டப்புன்னு வெளிநாட்டில் நிற்கிறார்கள் தான் சொல்லுவா. எங்களை எல்லாம் பெருசா சொல்ல மாட்டா. இருந்தாலும் கேட்டு பாருங்க, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு கண்டாலும் எங்களை சிலது சொல்லலாம் என்று சொல்லி அனுப்பினவை. இப்ப அவையல் சொன்ன மாதிரி டப்புன்னு வெளிநாட்டுக்கு ஓடியாச்சு. ஆ? வெளிநாட்டிலே இல்லை, இங்கே இருக்கிறார்கள் ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். இன்றைக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தணுமா, நீங்க என்ன செய்றீங்களோன்னு சொல்லி பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி. இங்கே யாரும் இருக்கிறாங்களா இந்த மாதிரி எல்லாம் கிஃப்ட் அனுப்பக்கூடிய ஆக்கள்? ஆ? இருக்கணுமா இங்கே யாராச்சும் அனுப்பக்கூடிய ஆக்கள்? இல்லையா? ஆ? அப்ப யார் அனுப்பின? ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணுமே. ஆ? சிரிக்கிறீங்களா, யோசிக்கிறீங்களா? ஆ? சிரிப்பு தான் வருது ஒரு என்ன? ரைட். அப்ப இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தா யாருன்னு சொல்லி பார்ப்போமா? யார் இந்த இப்படி கிஃப்ட் எல்லாம் அனுப்பினேன்னு பார்ப்போமா? ஆ? கதைக்க மாட்டீங்களா? பெருசா கதைப்பீங்களான்னு சொல்லி ஏரியாவில் அறிஞ்ச. ஆ? வீட்டை கதைக்கிற கதை ரோட்டுக்கே கேட்குமா? ஆனா நாங்கள் வந்து ஒன்றும் கதையை காணையில. அப்படியா? இங்க ரெண்டு காய்ச்சா ரோட்டுக்கே கேட்குமான்னு சொல்லிச்சு நம்ம வழியில. அப்படி கதைக்கிறீங்க இல்லையா? ஆ? விக்னேஸ்வரன். யார் விக்னேஸ்வரன்? மகன். எங்க இருக்கிறார்? இங்க இருக்கிறார். ஆ, அப்ப இங்க இருக்கிறார்கள் அனுப்பினு டப்புன்னு இங்க இருக்கிறாங்களா சொல்லியாச்சு, அப்படியா? ஆ, சரி. ஏன் அதாச்சும் அம்மாண்ட பிறந்த நாளாம்னு சொல்லி இன்னும் பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. ஆ, இன்னும் பெரிய கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அந்த கிஃப்டை பார்ப்போமா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்டாம்னு சொல்லி ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பி இருக்கிறோம். அந்த கிஃப்டை பார்த்தா தெரியும் யார் கொடுத்ததுன்னு சொல்லி. ஆ? என்ன கொண்டு வரீங்க பார்த்துட்டீங்களா? என்ன தெரியுது? ஆ? பிரேம் இருக்குது என்ன? சரி, பாருங்க, அந்த பிரேமில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரைட், வாங்கி பாருங்க, கட்டி பாருங்க, என்ன இருக்கு பிரேமில்? ரைட், யாரெல்லாம் இருக்கிறது பிரேமில்? ஆ? கிட்ட வைக்கணும் மைக். ரகு இருக்கிறார். வேற? ஆ? யாரு? ஆ, மனுஷன் நிக்கிறார். வேற? ஆ? இந்திராதேவி இருக்கிறார். யார் இந்திராதேவி? மகள். ஆ, வேற யார் இருக்கிறது? அது நீங்களா இருக்கிறதா? இல்ல, அப்ப ஹீரோயின் மாதிரி இருக்கிறாங்க பாக்க. ஆ? பழைய காலத்து சரோஜாதேவி மாதிரி இருக்கா லைட்டா? ஆ? இல்லையா? அப்படி பார்க்க இல்லையா? வடிவா இருக்கா உங்க லைட்டா? ஆ? சரி, அங்கே யார் நிற்கிறது? சுரேஷ். ஆ, அப்ப யார் இவையெல்லாம்? மகன், மகள், மருமகன். அப்ப அவையிலா கிஃப்டை கொடுத்தத? ஆ, ரைட். என்ன, அதாச்சும் வந்து இன்றைக்கு ராணியம்மாண்ட பிறந்த நாளாம் என்ன, இன்றைக்கு பிறந்த நாளாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை வந்து ரொம்ப பிடிக்குமாம். நீங்க ஒன்று சொன்னா அவங்களுக்கு சரியான உசிராம். ஆ? ஆனா உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து உங்களோட பக்கத்துல இல்லையாம். ஏன்னு சொன்னா அவியல் ரொம்ப தூரத்துல இருக்கிறோம். என்ன, தூரத்துல இருந்தாலும் அம்மாண்ட பிறந்த நாளுக்கு இன்றைக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் வந்து சேரணும். அம்மாவை இன்றைக்கு தாங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுத்தணும். தூரத்தில் இருந்தாலும் எங்களோட வாழ்த்துக்கள் அம்மாவை போய் சேரணும் இன்றைக்கு என்ன என்று சொல்லி இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினது யார் என்று சொன்னால் என்ன, போட்டோ ஃப்ரேம்ல இருக்கிறார்கள். அதாச்சும் மகள், என்ன பேர்? இந்திரா தேவி, அவங்களோட சேர்ந்து மகன், மருமகன் ரகு, அவரோட சேர்ந்து மகன் இன்னொரு ஆள் யார்? சுரேஷ். ரைட். அப்ப எல்லாருமே சேர்ந்து தான் எனக்கு அம்மாவோட பிறந்த நாள். ஸோ அம்மாவோட நாங்கள் பக்கத்துல இல்லை, தூரத்தில் நிற்கிறோம். ஸோ இப்படி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அம்மாவை கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கோன்னு அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம்? ஆ, ரொம்ப சந்தோஷம். ஆ, அப்ப என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்து செஞ்சதுக்கு? ஒன்றும் சொல்லலையா? ஆ? ஆ? நன்றி சொல்ல வேணுமா? ரைட். அப்ப சந்தோஷம் தானே? ரைட், ஓகே. அதாச்சும் அழகான மகள், அழகான மகன், அன்பான மருமகன். ஏன்னா எல்லாருமே ஆசைப்படினோம் அம்மா வந்து இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு சொல்லி அவங்க விரும்புறாங்க. ஏன்னா ஸோ அவையல் விரும்புற மாதிரி நீங்களும் எப்பவுமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் உங்களோட குடும்பத்தாரோட சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.